சேலை இழுத்தார்கள் அப்பொழுது அம்மா அவர்கள் செம்மல் பொன்மனச்சம்மல் புரட்சித்தலைவர் எப்படி எடுத்தாரோ போல புரட்சி தலைவி அவர்கள் என்னை தாக்கிய இந்த சட்டமன்றத்திலே மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று பெரும்பான்மை இடங்களில் நான் விட்டு பெற்று மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக சட்டமன்றத்திலே நுழைவேன் என்று சொன்னார் அதே போல மக்களுடைய ஆதரவு பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக நுழைந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா ஆக ஒரு கட்சியுடைய தலைவர்கள் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது எவ்வளவு இன்னலுக்கும் இடர்பாடுகளுக்கும்